திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்க தமிழில் நடத்தணும், இல்லைன்னா குறைந்த அளவு தமிழிலும் நடத்தணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாக முன் வச்சு அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும், ஐயா மணியரசன் அவர்கள் தமிழ் தேசிய பேரியக்கம் மற்றும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் கலந்துக்கிட்ட ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அதில் வச்சு அண்ணன் சீமான், நீங்களா நடத்தலைன்னா நாங்கள் கோயிலை சுற்றி ஒரு அரண் அமைச்சு பல்லாயிரம் பேர் திரண்டு இதே அளவு பெரிய முருகனை வச்சு அந்த இடத்துல நாங்கள் அந்த குடமுழுக்கை நடத்துவோம் அப்படின்னு அறைகூவல் விடுத்திருந்தாரு. அதை பார்த்த இந்த திராவிட மாடல் அரசு எப்பவும் போல ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கு. இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பிய குரலுக்கு, குறிப்பா தமிழுக்கு கிடைத்த வெற்றியா அல்லது திராவிட சூழ்ச்சியா, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோயிலோட குடமுழுக்கு நடக்க போகுது. அந்த குடமுழுக்க தமிழ்ல நடத்தணும் அப்படிங்கிறது தான் தமிழர்களுடைய கோரிக்கை. பரவலாக எல்லா இடத்துலையும் பேசப்பட்டாலும் தொடர்ச்சியாக தமிழ் தமிழருக்காக குரல் கொடுக்குற அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் தொடர்ச்சியாக இந்த மாதிரி கோயில் குடமுழுக்கு இது சார்ந்த நிகழ்வுகள் எல்லாத்துலேயும் தமிழ் இடம்பெறணும் அப்படிங்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கும் தெய்வ தமிழ் பேரவை ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையில தமிழ் தேசிய பேரியக்கத்தின் ஆதரவோட நடக்கிற அந்த தெய்வ தமிழ் பேரவை இந்த கூட்டமைப்பும் சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டத்தையும் நடத்துறாங்க. இதுக்கு குரல் எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப போன சனிக்கிழமை அன்று திருச்செந்தூர்லயே ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. எல்லாருக்கும் நினைவிருக்கும். அந்த பொதுக்கூட்டத்துக்கு முதல்ல அனுமதி வாய்மொழியா கொடுத்து, அதுக்கு பிறகு எல்லா வேலைகளும் நடைபெற்ற பிறகு 2 நாட்களுக்கு முன்பு, பொதுக்கூட்டத்துக்கு 2 நாள் முன்னாடி அதுக்கு அனுமதி மறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பதில் அறிக்கையும் காவல்துறை சார்பாக நாம் தமிழர் கட்சிக்கிட்ட கொடுத்தாங்க. அதை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கடுமையான அறிக்கையை கொடுத்தாரு. எப்படியும் அந்த தடையை மீறி நாங்கள் கூட்டத்தை நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொன்ன பிறகு அரசு இறங்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு இடத்தை கொடுத்து பொதுக்கூட்டத்தை நடத்திக்கோங்கன்னு சொன்னாங்க. அந்த பொதுக்கூட்டம் மிகச்சிறப்பாக தரமாக நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்தில் நம்ம தமிழ் தமிழர்னு பேசுகிற பல பேர், குறிப்பாக இந்த ஆன்மீக தமிழ் தெய்வங்கள் அந்த வழிபாடு சார்ந்து முன்னெடுப்புகளை செய்கின்ற பலர் கலந்து கொண்டாங்க. அதில் அண்ணன் சீமான் அவர்களும் பேசினாரு. நீங்களா தமிழ்ல நடத்திருங்க, அரசுக்கு அவர் சொன்னது நேரடியா, நீங்களா நடத்திருங்க, இல்லைன்னா நாங்க பல்லாயிரம் பேர் கூடுவோம், கூடி சுத்தி ஒரு அரண் அமைச்சிட்டு, திருச்செந்தூரை சுத்தி ஒரு அரண் அமைச்சிட்டு ஒரு பெரிய முருகன் சிலையை வச்சு நாங்க அந்த இடத்துல ஒரு தமிழ்ல நன்னீராட்டை நடத்தி விட்டு செல்லுவோம் அப்படின்னு ஒரு நேரடியான ஒரு அறைகூவலை, ஒரு சவாலை விடுத்தார்.
இது எப்படியும் இந்த தொடை நடுங்கிய அரசு இறங்கி வரும். இவ்வளவு நாள் தமிழ் தமிழ்னு சும்மா இவங்க போட்டுட்டு இருந்த முகமுடி கிழிந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த திராவிட மாடல் திமுக அரசு, ஐயா மு க Stalin, பொம்மை முதல்வர் மு க Stalin இன் அரசு இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு வந்து கோயில் நிர்வாகத்தின் சார்பாக வெளியிடப்படுது. இந்து சமய அறநிலையத்துறை இல்லை அல்லது முதலமைச்சர் இல்லை. இதை எப்படி செய்யறாங்கன்றதை இதுல இருக்கிற அரசியல்லாம் நம்ம பேசுவோம். இன்றைய நாளிட்டு அது வெளியாயிருக்கு. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் வருகின்ற 7/7/25 அன்று காலை 6:15 மணிக்கு மேல் 6:50 மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. நன்னீராட்டு பெருவிழாவிற்கு 8000 சதுரடி பரப்பளவில் 76 குண்டங்களுடன் பிரம்மாண்டமான வேள்விச்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. வேள்விச்சாலை வழிபாடு நாட்களில் வேத பாராயணம், திருமுறை விண்ணப்பம் மற்றும் நாதஸ்வர இன்னிசை நடைபெறும். மேலும் காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை 64 ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு பக்கவாதியங்களுடன் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முற்றோதல் நடைபெறும். திருக்கோயில் நிர்வாகம். இதுதான் அந்த அறிவிப்பு. இப்ப எவ்வளவு அழகா தெளிவா வார்த்தை விளையாட்டுகளை செய்திருக்கிறாங்கன்னு பாருங்க. ரொம்ப எளிமையா நம்ம கேட்டது, குடமுழுக்கு தமிழில் நடைபெற வேண்டும், அல்லது தமிழிலும் நீ சமஸ்கிருதத்தில் நடத்திக்கிற நடத்தி தொலை, தமிழ் கடவுளுக்கு ஏன் சமஸ்கிருதம்ன்ற கேள்வி நமக்கு இருந்தாலும் நீ தொன்று தொட்டு நடத்திட்டோம் அதுதான் எங்களோட முறைன்னு சொன்னாலும் நாங்கள் தான் திராவிட மாடல் அரசு தமிழுக்காக எல்லாத்தையும் செய்தோம் அப்படின்னு சும்மா பேசிக்கிற நீங்க குறைந்த அளவு நீங்க சமஸ்கிருதத்தை நடத்தி தொலைங்க, நீங்க சமஸ்கிருத அடிமைகள் நடத்திக்கோங்க, குறைந்த அளவு தமிழிலும் சேர்த்து நடத்துங்க அப்படின்றதா நம்ம சொன்னது. அதை நேரடியா சொல்லாம சொல்லலை, இந்த எங்கேயுமே வந்து குடமுழுக்கு தமிழில் நடைபெறும் அப்படின்னு சொல்லவே இல்லை. எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, 6:15ல இருந்து 6:50 மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறும், அது தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் நடைபெறும் சொல்லியிருந்தா அதோட முடிஞ்சிச்சு, கேஸ் க்ளோஸ்ட். யாருமே கேள்வி முதல்வருக்கே ஒரு பாராட்ட சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க போறோம். இதை எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னா, இதை முதல்வரோ அல்லது இந்து சமய அறநிலையத்துறை சார்பாகவோ அல்லது அந்த அமைச்சர் சேகர் பாபுவோ வெளியிட்டா இந்த கேள்விகள் அவர்களை நோக்கி நேரடியாக வைக்கப்படும். அதை தெரிஞ்சுதான் திருக்கோயில் நிர்வாகம்னு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா இப்ப திரும்ப நம்ம எதிர்ப்புகளை பதிவு செய்வோம், ஏன் இப்படி குழப்புறீங்கன்னு கேட்போம். குழப்புனது நாங்க இல்ல, திருக்கோயில்ல செஞ்சுட்டாங்கன்னு சும்மா கையை காமிச்சிட்டு நகர்ந்துடலாம். அதுதான் இவங்களோட திட்டம். இதுல இப்ப இதுல நேரடியா அவங்க சொன்னது என்ன, அந்த வேள்விச்சாலைகள் அமைக்கப்படும், வேள்விச்சாலையில திருமுறைகள் பாடப்படும். அதுக்கு பிறகு மாலையில இல்லை காலையில ஒரு நேரங்களை சொல்லி அந்த நேரங்களில் 64 மூர்த்திகளை வைத்து அங்க வந்து திருமுறைகள், திருப்புகழ் இதெல்லாமே ஓதப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அதெல்லாம் பாராட்டுறோம். அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பெரும்பான்மையான எல்லா கோயில் இந்த நன்னீராட்டு விழாக்கள்ல நடக்கிற நிகழ்வுகள் தான். அதுல யாருக்கும் எந்த கேள்வியும் இல்லை. நம்ம கேட்கறது குடமுழுக்கு தமிழ்ல நடக்குமா நடக்காதா? ரொம்ப எளிமையான எடுத்துக்காட்டு, இந்த அரசு வந்ததுல இருந்து இதுவரை ஒரு குடமுழுக்கு கூட இவங்க அரசு நடத்தின குடமுழுக்கு கூட தமிழ்ல நடத்தவில்லை. இதுக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோயில்ல நடந்துச்சு, கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்ல நடந்துச்சு. அது Edappadi ஆட்சி காலத்துல தமிழ்லையும் நடந்துச்சு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இதை நீங்க நடத்துறீங்கன்னா தமிழ்ல நடத்துறீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்னா உண்மையிலேயே குடமுழுக்கு நடக்கும்போது நீங்க அந்த கலசத்துக்கு போவீங்க. கலசத்துல வச்சு எந்த மொழி ஓதப்படும் அதை இதுல சொல்லலை. அதே மாதிரி கருவறையில மந்திரங்கள் ஓதப்படும், அது எந்த மொழியில ஓதப்படும் அதை சொல்லலை. எவ்வளவு தெளிவா வார்த்தையில விளையாடி இவங்க ஒரு அரசியலை செய்யறாங்கன்னு பாருங்க. இதுதான் திராவிடம். இதனாலதான் திராவிடத்தை திருட்டு திராவிடம்னு சொல்றோம். இந்த திருட்டுத்தனம் தான் தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா இதுல நேரடியா சொன்னா முடிஞ்சிருச்சு, இவங்க செய்யல, இவங்க நடத்த போறது இல்லை, அது தெரியுது நமக்கு நல்லா. அங்கெல்லாம் வெறும் சமஸ்கிருதம் தான். ஏன்னா இவர்கள் சமஸ்கிருத ஆரிய அடிமைகள், திராவிடம்னா ஆரிய அடிமைகள். அதை தான் மீண்டும் ஒரு முறை இதுல நிறுவியிருக்கிறாங்க. இப்ப நம்ம இதுல இருக்கிற செய்தி இப்படி நம்ம பேசுறோமே, அப்ப இதுக்கு முன்னாடி இதை மாதிரி நடந்திருக்கா அப்படின்னா அறிவிப்பே வந்திருக்கு. அன்றைக்கு நீங்க இதை பாருங்க, அதிமுகன்றதும் திராவிட கட்சி தான், இதே மாதிரி திருட்டுக்கள் இதெல்லாம் அங்க நிறைய இருக்கும். ஆனா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற ஒரு வேறுபாடு என்னன்னா, இந்த மாதிரி நாடகங்கள் அங்க இருக்காது. நாங்க தான் தமிழுக்கு பேசுறோம்னு சொல்லிட்டுலாம் அங்க பேசவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. ஆனா அவங்க ஆட்சியில இருந்த குறைந்தபட்ச இந்த செயல்பாடுகள் கூட இந்த ஆட்சியில இல்லை அப்படிங்கிறதா நம்ம நேரடியா வைக்கிற குற்றச்சாட்டு. எப்படி வைக்கிறோம் அப்படின்னா, தஞ்சை பெரிய கோயிலோட குடமுழுக்கு நடக்குது 2020 பிப்ரவரி 5ஆம் தேதி அது நடக்குது. கொரோனா முடக்க காலத்துக்கு சற்று முன்பு தான் அது நடந்து முடியுது. அந்த குடமுழுக்கு தமிழ்ல நடத்தணும்னு நீண்ட காலமா நாம் தமிழர் கட்சி கோரிக்கையை வச்சு போராடிக்கிட்டே வருது. அது ஒரு கட்டத்துல நாம் தமிழர் கட்சி சார்பா இப்போ யார் பேசிக்கிட்டு இருக்காங்களோ வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் செந்தில்நாதன் அவர்களே தான் குரல் கொடுக்குறாங்க. அவர் சார்பாக ஒரு மனுவும் இந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளையில தாக்கல் செய்யப்படுது. அது விசாரணைக்கு வருது. வரும்போது அங்க நம்ம சார்பா தமிழ்ல செய்யணும்னு சொல்றோம். இன்னும் பல மனுக்கள் அன்னைக்கு தாக்கல் செஞ்சு வந்துருச்சு. வரும்போது அன்றைய அரசு யாரு, Edappadi தலைமையிலான அரசு, Edappadi பழனிசாமியின் அதிமுக அரசு, அந்த அரசு சார்பா அன்றைக்கு தமிழ் வளர்ச்சித்துறை, இந்த இந்து சமய அறநிலையத்துறை, இதுக்கெல்லாம் அமைச்சராக இருந்தது யார் தெரியுமா? மாஃபோய் பாண்டியராஜன். அவங்க சார்பா ஒரு பதில் மனுவை தாக்கல் செய்யறாங்க. அந்த பதில் மனுல அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
குடமுழுக்கு கும்பாபிஷேகம், அவங்க சொன்னதே சொல்லுவோம், கும்பாபிஷேகம் தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் நடைபெறும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதை ஒரு அரசின் முடிவாக எடுத்து நீதிமன்றத்திலேயே வந்து அறிவிச்சிட்டாங்க. அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சரி அவங்களே செய்யறேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதோட இந்த மனு எல்லாத்தையும் தள்ளுபடி செய்கிறோம், இனிமேல் தமிழ்லயே நடத்துங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு திரும்பவும் கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு வருது இதே சிக்கல். வரும்போது மீண்டும் போகும்போது தான் சொன்னாங்க, இது எதுக்கு ஒவ்வொரு கோயிலுக்கும் சொல்லிக்கிட்டு, ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அதையே இனிமேல் நடைமுறையா பின்பற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு முக்கியமான கோயில்கள்ல அப்ப நடந்துச்சு. அதுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வருது. வந்ததுல இருந்து இன்று வரை 4 ஆண்டுகள் கடந்தும் 3000க்கும் மேற்பட்ட குடமுழுக்குகள் நடத்திருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா இன்று வரை ஒரு குடமுழுக்கு கூட இவங்க தமிழ்ல நடத்தல. அதுவும் தமிழ் கடவுளான முருகனுக்கு இவங்க நடத்தல. இதை போய் கேள்வி கேட்டா கனிமொழி மாதிரி தமிழ் உணர்வு இருக்குன்னு பேசிக்கிட்டு சும்மா வாய் வார்த்தைக்கு பேசிட்டு திரியிறவங்க கமலஹாசனை மாதிரி குழப்பி விட்டு, அதுவும் தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகனுக்கு சூழலில் தமிழுக்கு முதன்மை கொடுக்கப்பட வேண்டும், படாமல் இருக்காது அப்படின்னு எல்லாம் ஏதோ உருட்டிட்டு போனாங்க. நடக்குமா நடக்காதா? கனிமொழியோட பேச்சையும் இன்றைக்கு வெளிவந்திருக்கிற அறிக்கையும் பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி ஒரே நேர்கோட்டில் இருக்கும், குழப்பமா இருக்கும். உங்களுக்கு தெளிவா ஒரு கருத்து தமிழ்ல நடக்குமா நடக்காதான்ற கருத்து வரவே வராது. இதுதான் திராவிடம். இந்த குழப்பம் நம்ம தமிழர்களை குழப்பத்திலேயே வைத்து கொண்டு பிற மொழியாளர்கள் ஆதிக்கம் செலுத்துவதுதான் திராவிடம். அதைத்தான் இவங்க இப்பவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நேரடியா சொல்லலாங்க இப்போ, ஏன்னா இவ்வளவு நாள் பலர் பேசும்போது கூட அதை நேரடியா நம்ம பேசாம தான் தவிர்த்தோம். ஆனா மு.க. Stalin தமிழர் இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப பேசுவாங்களா, இந்த இடத்துல அது நிறுவப்படுது. நீங்களே பாருங்க, நீங்க திமுக ஆதரவாளராக கூட இருங்க, ஒரு தமிழரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மொழி அந்த இடத்துல கருவறையில ஓதப்படணும், அங்க கலசத்துல ஓதப்படணும்ன்ற எண்ணம் இருக்குமா இருக்காதா? அப்போ ஒரு ஆட்சியாளரா இருக்கிறவருக்கு இருக்குமா இருக்காதா? இதனாலதான் சொல்றோம் இவர்கள் தமிழர் இல்லை. தமிழர்னா இந்நேரம் அந்த அறிவிப்பை நேரடியா கொடுத்துருக்கலாம்ல, Edappadi பழனிசாமி கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கலாம்ல. அடிமை அரசு, அடிமை அடிமைன்னு சொன்னீங்க, அந்த அடிமைக்கு இருந்த முதுகெலும்பு கூட உங்களுக்கு ஏன் இல்லை? அந்த அடிமைக்கு இருந்த அந்த தமிழ் உணர்வு கூட உங்களுக்கு ஏன் இல்லை? இருந்திருந்தா நீங்களே முன்னாடி வந்து நேரடியா சொல்லியிருக்கணும். அவரை அரசு கூட நேரடியா இல்லை, வழக்கு போட்டு உயர்நீதிமன்றம் கேட்குது, அங்க வந்து சொல்றாரு, உயர்நீதிமன்றத்திலே சொல்றாரு, பாஜகவோட கூட்டணியில இருக்காரு, அப்ப கூட அதை செஞ்சார். ஆனா நீங்க தமிழ் தமிழ்னு பேசிட்டு ஆட்சிக்கு வந்த நீங்க இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதுதான் தமிழர்கள் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறார்கள். Edappadi ய சித்தப்பான்னு சொல்லிட்டாங்க, இவங்க வந்து அதிமுகவோட ஒரு மறைமுக கூட்டணியில இருக்காங்க அப்படின்னெல்லாம் நாம் தமிழர் கட்சியை வந்து அவர் அண்ணன் சீமான் எதற்காக சித்தப்பான்னு சொன்னாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த காணொலியை பார்த்த எல்லாருக்கும் புரியும். அது ரொம்ப எளிமையா, ஆமா எங்க உறவுகள் தமிழர்கள் தான், எங்க உறவுகள் தான், இருந்தாலும் அவர்கள் செய்வது ஒரு கொடுங்கோல் ஆட்சி, அவர் சரியா ஆட்சி செய்யவில்லை, ஒரு தமிழர் ஆட்சி செய்தா போதும்னு சொல்றீங்களேன்னு கேட்கறதுக்கு, ஆமா அவர் எங்க சித்தப்பா தான், அவர் சரியா ஆட்சி கொடுக்கல, நாங்க வந்து நல்ல ஆட்சியை கொடுத்துட்டு போறோம், ஒரு தமிழருக்கான ஆட்சியை கொடுத்துட்டு போறோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பேசினதை பாத்தீங்களா சித்தப்பான்னு சொன்னாருன்னு திருச்சி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம நேரடியா கேட்போம். ஆமா அவர் தமிழர், அதனால்தான் திராவிட கட்சியில தலைமையில இருந்தாலும் நீங்க செய்யற எல்லா திருட்டையும் செய்திருந்தாலும் குறைந்த அளவு ஒரு தமிழ் உணர்வோட செயல்பட்டாருங்கிறது தான் இந்த செயல்பாடு. தஞ்சை பெரிய கோயிலுக்கு அரசு சார்பாக கொடுக்கப்பட்ட பதிலாக இருக்கட்டும், தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி குறைந்த அளவிலான தமிழ் சார்ந்த செயல்பாடுகளாவது அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கு கூட நாங்க தான் தமிழ் மொழிக்காக தமிழ் மொழியை காத்தோம், இந்தியை எதிர்த்தோம், இந்தி திணிப்புக்கு எதிர்த்து தான் எங்க ஆட்சியை வந்துச்சு, இதெல்லாம் பேசுற நீங்க செய்யவே இல்லையே. என்றைக்காவது உங்களுக்கு இப்படிலாம் நம்ம செய்யறோமே அப்படின்னு குற்ற உணர்ச்சி கொஞ்சமாவது இருந்திருக்கா? இந்த மொழிப்போர் ஈகியோருடைய அந்த ஆன்மா உங்களை சும்மா விடுமா? கட்டாயம் சொல்கிறோம், உங்க காலத்திலேயே திராவிடம் அழிந்து மண்ணோடு மண்ணாவதை பார்த்து விட்டு தான் போவீர்கள். கருணாநிதி ஓரளவுக்கு பார்த்துட்டாரு. அவர் என்ன நினைச்சார், எந்த பதவிக்காக ஆசைப்பட்டு செஞ்சாரோ அந்த பதவி இல்லாம தான் செத்து போனார். திராவிடம்னு பேசிக்கிட்டு இவ்வளவு செய்றீங்கல்ல, உங்க காலத்திலே திராவிடம் இல்லாததை பார்த்து விட்டு போவீர்கள். அது இந்த திருமுருக பெருவிழாவில் குறிப்பா திருச்செந்தூர்ல முருகன் கோயில்ல நீங்க செய்யற இந்த திராவிட அரசியல், சூழ்ச்சி அரசியல், அது உங்களை அந்த இடத்திற்கு இட்டு செல்லும். அதற்கான தொடக்கமாக இந்த புள்ளி இருக்கும். இப்பவும் மீண்டும் சொல்றோம், நீங்களா சரியான அறிவிப்பை செஞ்சுட்டு இந்த குடமுழுக்க தமிழ்ல செஞ்சுட்டு போயிருங்க. அப்படி இல்லைன்னா அண்ணன் சீமான் அவர்களும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக பல்லாயிரம் பேர், வெறும் தமிழர்கள் திரள்றது இல்லை, அது லட்சம் பேருக்கு மேல திரள்வாங்க. அது மட்டும் இல்லை, பல்லாயிரம் ஓதுவார்களை திரட்டி கொண்டு வந்து உண்மையிலேயே குடமுழுக்கு எப்படி நடத்தணும் நடத்தி காட்டுவாங்க. அன்றைக்கு அந்த மொத்த பக்தர்கள் கூட்டமும் தமிழர்களும் இந்த இடத்தை நோக்கி வந்துருவாங்க, அம்பலப்பட்டு போவீங்க.